திருப்பத்தூரில் சாலையில் சென்று கொண்டிருந்த அரசு பேருந்தின் கண்ணாடி திடீரென தானாக உடைந்து விழுந்தது. பயணிகள் கூச்சலிட்டதால் பரபரப்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அச்சுக்கட்டு பகுதியில் இன்று மாலை அரசு பேருந்து ஒன்று சென்று கொண்டிருந்த பொழுது தானாக முன்பக்க கண்ணாடி உடைந்து நொறுங்கியதை அடுத்து பேருந்தில் பயணம் சென்ற பயணிகள் கூச்சலிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பத்தூரிலிருந்து காரையூர், மருதிப்பட்டி, காலாப்பூர், எஸ்வி மங்கலம் வழியாக சிங்கம்புணரி நோக்கி சென்ற அரசு பேருந்து திருப்பத்தூர் அருகே அச்சுக்கட்டு பகுதியில் சென்று கொண்டிருந்த பொழுது திடீரென முன்பக்க கண்ணாடி நொறுங்கி விழுந்தது. இதனால் பேருந்தில் பயணம் செய்த பயணிகள் கூச்சலுடன் அலறிவிட்டனர். பயணிகளின் அலறல் சத்தம் கேட்டு அருகில் இருந்தவர்கள் ஓடி சென்று பார்த்தபொழுது கண்ணாடி நொறுங்கி விழுந்ததில் ஓட்டுநருக்கு லேசான காயம் ஏற்பட்டது. தொடர்ந்து பேருந்தில் பயணம் செய்த மற்ற பயணிகள் மற்றொரு பேருந்தில் அனுப்பி வைக்கப்பட்டனர். உடைந்த பேருந்து பணிமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. தமிழக அரசு புதிய பேருந்துகளை அறிமுகப்படுத்தும் நிலையில் இதுபோன்ற பழைய பேருந்துகளையும் பராமரிப்பாவது செய்ய வேண்டும் எனவும் வட்டார போக்குவரத்து அதிகாரிகள் முறையாக பேருந்துகளை பரிசோதிக்க வேண்டும் எனவும் பொதுமக்களும் பயணிகளும் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். திருப்பத்தூரில் சாலையில் சென்று கொண்டிருந்த அரசு பேருந்தின் கண்ணாடி திடீரென தானாக உடைந்து விழுந்தது. பயணிகள் கூச்சலிட்டதால் பரபரப்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அச்சுக்கட்டு பகுதியில் இன்று மாலை அரசு பேருந்து ஒன்று சென்று கொண்டிருந்த பொழுது தானாக முன்பக்க கண்ணாடி உடைந்து நொறுங்கியதை அடுத்து பேருந்தில் பயணம் சென்ற பயணிகள் கூச்சலிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பத்தூரிலிருந்து காரையூர், மருதிப்பட்டி, காலாப்பூர், எஸ்வி மங்கலம் வழியாக சிங்கம்புணரி நோக்கி சென்ற அரசு பேருந்து திருப்பத்தூர் அருகே அச்சுக்கட்டு பகுதியில் சென்று கொண்டிருந்த பொழுது திடீரென முன்பக்க கண்ணாடி நொறுங்கி விழுந்தது. இதனால் பேருந்தில் பயணம் செய்த பயணிகள் கூச்சலுடன் அலறிவிட்டனர். பயணிகளின் அலறல் சத்தம் கேட்டு அருகில் இருந்தவர்கள் ஓடி சென்று பார்த்தபொழுது கண்ணாடி நொறுங்கி விழுந்ததில் ஓட்டுநருக்கு லேசான காயம் ஏற்பட்டது. தொடர்ந்து பேருந்தில் பயணம் செய்த மற்ற பயணிகள் மற்றொரு பேருந்தில் அனுப்பி வைக்கப்பட்டனர். உடைந்த பேருந்து பணிமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. தமிழக அரசு புதிய பேருந்துகளை அறிமுகப்படுத்தும் நிலையில் இதுபோன்ற பழைய பேருந்துகளையும் பராமரிப்பாவது செய்ய வேண்டும் எனவும் வட்டார போக்குவரத்து அதிகாரிகள் முறையாக பேருந்துகளை பரிசோதிக்க வேண்டும் எனவும் பொதுமக்களும் பயணிகளும் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். திருப்பத்தூரில் சாலையில் சென்று கொண்டிருந்த அரசு பேருந்தின் கண்ணாடி திடீரென தானாக உடைந்து விழுந்தது. பயணிகள் கூச்சலிட்டதால் பரபரப்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அச்சுக்கட்டு பகுதியில் இன்று மாலை அரசு பேருந்து ஒன்று சென்று கொண்டிருந்த பொழுது தானாக முன்பக்க கண்ணாடி உடைந்து நொறுங்கியதை அடுத்து பேருந்தில் பயணம் சென்ற பயணிகள் கூச்சலிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பத்தூரிலிருந்து காரையூர், மருதிப்பட்டி, காலாப்பூர், எஸ்வி மங்கலம் வழியாக சிங்கம்புணரி நோக்கி சென்ற அரசு பேருந்து திருப்பத்தூர் அருகே அச்சுக்கட்டு பகுதியில் சென்று கொண்டிருந்த பொழுது திடீரென முன்பக்க கண்ணாடி நொறுங்கி விழுந்தது.